வணக்கம், நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, 2025 உங்களுக்கு என்னென்ன மாதிரி உடல் உபாதைகள் வரும் அப்படின்றது பார்க்கலாம். உங்களுக்கு 2025 என்னென்ன மாதிரி பலன்கள் வரும் அப்படின்னு இதே சேனலில் கொடுத்துருக்கோங்க. நீங்கள் புத்தாண்டு பலன்கள்ல அதை பார்த்துக்கலாம். இப்போ இந்த பதிவு உடல் உபாதைகள் என்னென்ன வரும் அதை பற்றி மட்டும் பதிவுங்க. பொதுவாக வந்து பாருங்க. வணக்கம், நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, 2025 சிம்ம ராசிக்கு என்னென்ன மாதிரி ஒரு காம்ப்ளிகேஷன்ஸ் வரும், அதுக்கு என்னென்ன மாதிரி பரிகாரம் பண்ணலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அந்த சிம்ம ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்ற முழு பதிவு இந்த சேனல்லே இருக்குங்க, பார்த்துக்கோங்க. சரி, சிம்மம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் அஷ்டமத்து சனியாக வராரு. குரு பகவான் 11ஆம் பாவம் வராரு, பிரச்சனை இல்லை. ராகு 7, கேது 1, அது கொஞ்சம் காம்ப்ளிகேஷன். முக்கியமாக சனி பகவான் அஷ்டமத்து சனியாக வர்றதுனால நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்மளுக்கு உடல் சார்ந்த நிறைய உபாதைகள் வரும். முதல்ல விஷயம் வந்து பாருங்க, கையில காசை தங்க விட மாட்டார், ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது விஷயம், குடும்பத்துல நிறைய பிரச்சனைகள், போற இடம்லாம் பிரச்சனை அப்படின்ற மாதிரி சொல்றாங்க பார்த்தீங்களா, தொட்டதெல்லாம் தொடங்குதுமா அப்படின்ற நல்லது ஒன்று உண்டு. அதே மாதிரி பாருங்க, தொட்டதெல்லாம் எது தொட்டாலும் வந்து சக்சஸ் ஆக மாட்டேங்குது அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. அந்த மாதிரி இப்போ நம்ம ரெண்டாவது சொன்ன பார்த்தீங்களா, எது தொட்டாலும் பிரச்சனையா இருக்கு, எது தொட்டாலும் சக்சஸ் ஆக மாட்டேங்குது, போற இடம்லாம் பிரச்சனையா இருக்கு, அந்த மாதிரி கடக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். அப்ப அந்த மாதிரி காலகட்டத்துல நீங்க இருக்கிறதுனால பொதுவாக வந்து பாருங்க, உடல் சார்ந்த நிறைய உபாதைகள் வரும், மனம் சார்ந்த பிரச்சனைகள் வரும், குடும்பத்துல பெருசா நிம்மதி இருக்காது, கையில காசு பணம் அப்படின்றது தங்காது, செய்யற தொழில்ல பிரச்சனை, இப்படி நிறைய பிரச்சனைகள் வருங்க. ஆனா இதுக்கு எதுக்கும் கவலைப்பட வேண்டியதில்லை. காரணம் என்ன அப்படின்னா, உலகத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா இந்த அஷ்டமத்து சனிக்கு அப்படின்னு ஒரே ஒரு பரிகார ஸ்தலம் தான் இருக்கு. அது எங்க அப்படின்னா அறந்தாங்கி பக்கத்துல இருக்க எட்டியத்தளி. அந்த எட்டியத்தளியில வந்து பாத்தீங்கன்னா அகஸ்தீஸ்வரர் ஆலயம் அப்படின்னு இருக்கு. அந்த அகஸ்தீஸ்வரர் ஆலயத்துல போயிட்டு அகஸ்தியரை வழிபாடு பண்றது மூலியமா இந்த அஷ்டமத்து சனியினோட பெரும் பாதிப்புல இருந்து நீங்க வந்து வெளியே வர முடியும். அதே மாதிரி தசரத மகாராஜா, ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தியினோட அப்பா இருக்காரு இல்லைங்களா, தசரத மகாராஜா எழுதிய நீல் சனி ஸ்தோத்திரம் அப்படின்னு ஒண்ணு இருக்குங்க. அந்த நீல் சனி ஸ்தோத்திரத்தை பாராயணம் தினந்தோறும் பண்றது மூலியமா இந்த சனியினோட ஒரு பயங்கரமான ப்ராப்ளம்ல இருந்து வெளியே வர முடியும். அது வந்து தினந்தோறும் பாராயணம் பண்றது ஒரு அதீத விசேஷமான பலன்களை கொடுக்கும். தினந்தோறும் பாராயணம் பண்ண முடியல அப்படின்னா சனிக்கிழமை தோறும் அது அந்த நீல் சனி ஸ்தோத்திரம் பாராயணம் பண்ணுங்க. பாராயணம் பண்றது மூலியமா நிறைய நற்பலன்கள் கிடைக்குங்க. வாழ்த்துக்கள்.